உலகமெல்லாம் வாழக்கூடிய Lanka4 ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கொடுங்கோன்மை. எதிர்க்கட்சியாக இருந்தபோது மட்டும் ஆதரவு சொன்னீர்கள், முதல்வர் மீது சீறிய சீமான். எதிர்க்கட்சியாக இருந்தபோது மட்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த அரசு ஊழியர்களின் போராட்டத்தை ஆதரித்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாது என்று கூறி வருவது அரசு ஊழியர்களுக்கு செய்யும் துரோகம் என சீமான் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த செய்தி பற்றி முழுமையாக அறிந்து கொள்வதற்கு முன் நீங்கள் இன்னும் நமது Lanka4 சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் திமுக அரசு தொடர்ந்து காலம் தாழ்த்தி வருவது வன்மையான கண்டனத்திற்குரியது. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று வாக்குறுதி அளித்த திமுக ஆட்சி பொறுப்பேற்று 3.5 ஆண்டுகளை கடந்தும் இன்று வரை நிறைவேற்ற மறுத்து அரசு ஊழியர்களின் வயிற்றில் அடிப்பது சிறிதும் மனச்சான்றற்ற கொடுங்கோன்மையாகும். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் செய்திகள் தொடரும்.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிஸிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு 15 வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது.
கடந்த 2003ஆம் ஆண்டு ஏப்ரலில் பணியில் சேர்ந்த அரசு ஊழியர்கள் அனைவரும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் எனப்படும் புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் வலுக்கட்டாயமாக கொண்டுவரப்பட்டனர். இதனால் அரசு ஊழியர்களுக்கு அதுவரை கிடைத்து வந்த பணிக்கொடை, ஓய்வூதியம் என்று எதுவும் முழுமையாக கிடைக்காமல் போய்விட்டது. அதற்கு மாறாக பணியின் போது அரசு ஊழியர்களிடம் பிடித்தம் செய்யப்படும் தொகை மட்டும் அவர்களுக்கு ஓய்வு பெற்றதும் திருப்பி வழங்கப்படும் என்றும் அன்றைய அதிமுக அரசு அறிவித்தது. ஆனால் தொடக்கம் முதலே இத்திட்டத்திற்கு அரசு ஊழியர்கள் தொடர்ந்து கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்து வந்தனர். அரசு ஊழியர்களின் 13 ஆண்டுகால போராட்டத்திற்கு பிறகு கடந்த 2016ஆம் ஆண்டு அன்றைய முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய வல்லுநர் குழு ஒன்றை அமைத்தார். அக்குழு அமைக்கப்பட்ட 4 மாதங்களுக்குள் தனது அறிக்கையை அரசிடம் அளிக்கும் என்று அரசாணையில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் 3 ஆண்டு கால தாமதத்திற்கு பிறகு வல்லுநர் குழு தனது ஆய்வு அறிக்கையை 2018ஆம் ஆண்டுதான் தமிழ்நாடு அரசிடம் அளித்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அன்றைய அதிமுக அரசு வல்லுநர் குழு அறிக்கையை வெளிப்படையாக தெரிவிக்காமல் கிடப்பில் போட்டது. அதன்பின் சென்னை உயர்நீதிமன்றம் 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வல்லுநர் குழு அறிக்கையை நீதிமன்றத்தில் அளிக்க உத்தரவிட்டதை அடுத்து வேறு வழியின்றி 2019 ஜனவரி மாதம் அறிக்கையை வெளியிட்ட தமிழ்நாடு அரசு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வாய்ப்பில்லை என்று கைவிரித்தது. இதனால் அரசு ஊழியர்களின் கண்ணீர் போராட்டம் மீண்டும் தொடர்கதையானது.
இதற்கிடையில் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் என்று வாக்குறுதி அளித்து அனைத்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்களின் முழு ஆதரவை பெற்று ஆட்சியை பிடித்த திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்கும் என்று ஆவலோடு அரசு ஊழியர்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்தனர். ஆனால் ஆட்சி அதிகாரத்தை ஏமாற்றி பிடித்து விட்டோம் என்ற இருமாப்போடு ஆட்சிக்கு வந்து ஓராண்டு நிறைவு பெறும் நாளில் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்பட சாத்தியமே இல்லை என்று கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் சட்டப்பேரவையை அறிவித்து நம்பியிருந்த அரசு ஊழியர்களை ஏமாற்றியது திராவிட மாடல் திமுக அரசு. எதிர்க்கட்சியாக இருந்தபோது அரசு ஊழியர்களின் போராட்டத்தை ஆதரிப்பது போல் நடித்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாது என கூறி ஏமாற்றி வருவது அரசு ஊழியர்களுக்கு செய்யும் பச்சை துரோகமாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி, நீங்க இன்னும் நம்மளோட Lanka4 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆகவே திமுக அரசு இதற்கு மேலும் அரசு ஊழியர்களின் வயிற்றில் அடிப்பதை நிறுத்தி தங்களின் உழைப்புக்கான வாழ்வாதார உரிமைக்காக 20 ஆண்டு காலமாக போராடி வரும் அரசு ஊழியர்களின் மிக நியாயமான கோரிக்கையான பழைய ஓய்வூதிய முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இவ்வறிக்கையின் வாயிலாக வலியுறுத்துகிறேன் என்று சீமான் பேசியுள்ளார்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.